Hi friends, welcome to channel Karthigai Deepam. சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கும் இன்ஸ்பெக்டர் சரவணனும் வந்து பார்த்தீங்கன்னா நர்ஸோட வீட்டில் போய் கேட்டோம். ஸோ அவங்க என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் தும்பாவோட ஆளுங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லாமல், இல்லை நான் இன்றைக்கி டியூட்டிக்கே போகலன்னு சொல்லிட்டு நர்ஸை துர்கா வந்து பார்த்தீங்கன்னா போய் சொல்லிடுறாங்க கார்த்திக்கிட்ட. கார்த்தி ரொம்பவே மனசுடஞ்சு போயிட்டு வேறு வழியே இல்லாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு நேராக தீபா கிட்ட அவங்களுக்கு துங்கான்னு சொல்லி யாரையாச்சும் தெரியுமா, துங்கானா யார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கீதாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. கீதா அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டே இருக்காங்க. கார்த்திக் கேட்குறாரு, உங்களை தான் கீதா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவனுடைய தம்பியை தான் நான் துடிக்க துடிக்க கொன்னேன், அவன் என்னையை கொல்றதுக்காக தான் இப்போது தீபாவை தேடிக்கிட்டு இருக்கான். ஐயோ, அப்போது தீபாவுக்கு பெரிய ஆபத்து, அப்போது தீபாவை கடத்திக்கிட்டு போனது துங்காதானா, அப்போது தீபாவோட உயிருக்கு ஆபத்து, கார்த்தி ப்ளீஸ் தயவு செஞ்சு போயிட்டு தீபா எங்கே இருக்காங்க என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வாங்க, அவன் கண்டிப்பாக கொல்லாமல் விட மாட்டான் தீபாவை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கார்த்தியை பயமுறுத்திடுறாங்க நம்ம கீதா. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அவன் தம்பி பண்ண தப்பு அவன் கண்ணுக்கு தெரியலை, அவன் தம்பியை நான் கொன்னது மட்டும்தான் அவனுக்கு கண்ணுக்கு தெரியுது, அதனால் என்ன போலீஸ்டேருந்து நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்ன உடனே அவன் என்னை கொல்லணுன்றதுக்காக தான் இங்கே பெங்களூர்லேருந்து இங்கே கிளம்பியே வந்திருக்கான். கண்டிப்பாக தீபாவை நான் தான் நினச்சிக்கிட்டு அவன் கண்டிப்பாக தீபாவோட உயிரை எடுத்துருவான், அதுக்குள்ளாரே நம்ம தீபாவை அவன்கிட்டேருந்து காப்பாற்றி ஆகணும், ப்ளீஸ் தயவு செஞ்சு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தீபாவை தேட ஆரம்பிக்க போகிறாங்க. மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு தானே இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இவங்க வந்துட்டு அவங்களோட சிஸ்டர் ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா சரவணனும் வந்துட்டு ஒன்றா சேர்ந்துடுறாங்க. ஸோ எல்லாருமே தீபாவை ஒரு பக்கமாக இருந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் துங்கா வந்து பார்த்திங்கன்னா துர்கா யார் என்ன, துர்காவுடைய அட்ரஸை தேடி கண்டுபிடிக்கணும், கண்டிப்பாக அவகிட்ட தான் இருக்கிறா இந்த கீதா அப்படின்னு சொல்லிட்டு தெரு தெருவாக எல்லாருடைய வீட்டையும் போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த துங்கா வந்துட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே இருக்க நர்ஸுக்கிட்ட வந்து இந்த நர்ஸோட ஃபோட்டோவை காமிச்சு இவளோடைய அட்ரஸ் எனக்கு வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இவங்கெல்லாம் இங்கே யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே, இப்போ நீ அட்ரஸ் சொல்லலை உன்னை கொன்றுவேன்னு சொல்லி கத்தியை காட்டி மிரட்டுறாங்க. வேறு வழியே இல்லாமல் துர்கா பக்கத்தில் இருக்க ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்க அந்த ஒரு நர்ஸ் வந்துட்டு துர்காவோட வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்றாங்க. அட்ரஸ் கிடச்ச உடனே அவளை கொன்று போட்டுட்டு அந்த கீதாவை நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு துங்கா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக வந்துட்டு ரவுடியெல்லாம் கூட்டிக்கிட்டு துர்காவோட வீட்டுக்கு போயிட்டு கதவை பயங்கரமாக தட்டுறாரு. துர்காவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ கண்டிப்பாக துங்காவோட ஆளுங்க தான் வந்திருப்பாங்க, நம்ம நல்ல வேலைக்கு உண்மையை சொல்லாத தப்பாக போச்சு, நம்ம உடனே தீபாவை தூக்கிட்டு பின்வாசல் வழியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுக்கு தோளில் போட்டுட்டு அப்படியே கதவை திறக்காம பின்வாசல் வழியாக போகலான்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு வழியாக துங்காவோட ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா கதவை உடச்சிட்டு நர்ஸோட வீட்டுக்குள்ளே உள்ளே வந்து எல்லா பக்கமும் தேடுறாங்க. அதுக்குள்ளாரையும் துர்கா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா ஒரு ஆட்டோவில் ஏற்றிட்டு பயங்கர வேகமாக போயிட்டுருக்காங்க. பயங்கர.